Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு இனிப்பான செய்தியை கூற சீரடியிலிருந்து கொண்டு வந்துள்ளேன். கேள், பிறகு வார் உன் முகம் மலரும். என் செல்ல குழந்தையே, எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் இந்த சாயப்பாவை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக முதலில் நம்ப வேண்டும். அனைத்தும் நன்மைக்கே. சகித்து கொள்ள முயற்சி செய். ஆம் செல்லமே, எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். அந்த சூழ்நிலை எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். கிடைத்திருக்கும் இந்த பொக்கிஷமான வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசித்து, வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசித்து கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்து வா என் செல்லமே. நான் உன்னை வழி நடத்தி செல்கிறேன். கவலையே படாதே. ஏனென்றால் நான் உன் கூட தான் வந்து கொண்டிருக்கிறேன். என் அற்புதங்கள் எப்பொழுதும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை நீ அனுபவிக்கப் போகிறாய். அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறாய். உனது துயரங்கள் இப்பொழுது நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் வருத்தப்பட வேண்டாம். மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்வாயானால் உனக்கு 100 மடங்கு நல்லது நடக்கும், நல்லது கிடைக்கும். பலனை எதிர்பார்த்து மட்டும் உதவி செய்ய வேண்டாம். உன் வாழ்க்கையில் மற்ற உயிர்களுக்கு உதவி செய். ஆம் செல்லமே, முடியாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். ஆம், உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. இனிப்பான செய்தியை கூற உன் சாயப்பா சீரடியில் இருந்து நான் வந்து கொண்டிருக்கிறேன். பிரிந்தவர்கள் அவர்களாகவே வந்து உன்னிடம் வந்து சேர்வார்கள். கவலைப்படாதே. உனக்கு நெருங்க இருக்கிறது ஒரு பொன்னான காலம். அதை அனுபவிக்க நீ ரெடியாக உடனே அனுபவிக்க தயாராக இரு. நீ அனுபவித்து வந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகி புத்தம்புது வாழ்க்கையை அமர்க்களமாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக தொடங்கப் போகிறாய் என் செல்லமே. நான் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். வாழ்க்கையில் உண்மைக்கும் கற்பனைக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் எல்லாம் என்னால் உனக்கு வடிவமைக்கப்பட்டது. அதனால் ஏன் இவ்வாறு நடக்கின்றது என்று சிந்தித்து உன் மனதை நீயே ரணப்படுத்தி கொண்டுள்ளாய். ஏன் அப்படி நினைக்க வேண்டாம் என் செல்லமே. எல்லாம் நல்லதற்கு என்று மட்டும் நினைத்துக்கொள். அவமானம் நிகழ்கின்றது என்று வருத்தப்படாதே. எல்லாம் ஒரு பாடம்தான். மற்றவர்களை திருத்துவதில்லை, அல்லது மற்றவர்களை திருத்துவதில் தப்பில்லை. முதலில் நாம் அந்த விஷயத்தில் திருந்த வேண்டும். அதன் பிறகு மற்றவர்களை திருத்த வேண்டும். சீக்கிரம் உனக்கான காலம் பொற்காலமாகத்தான் மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா உனக்காகவே இருக்கின்றேன். நிச்சயம் என் அருள் வாக்கையும் ஆசீர்வாதத்தையும் நீயும் உன் குடும்பமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். அதில் துளி கூட சந்தேகம் தேவையே இல்லை. வாழ்க்கையில் நிம்மதி என்னவென்று நினைக்கும் அளவிற்கு இந்த கர்மா உன்னை தள்ளி அவதிக்குள்ளாக்கி விட்டது. அதனால் எதை பற்றி பேசினாலும் எந்த திசை திரும்பினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை தாக்குவதாக உணர்கின்றாய் அல்லவா? இவையெல்லாம் உண்மைதான். கர்மாவின் விளையாட்டில் இதுவும் ஒன்று. ஆகவே எப்பொழுதும் நாம் சொல்வது என்ன தெரியுமா? நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்பதை போல நமக்கு வருகின்ற துன்பங்களில் இருந்து தான் இன்பம் பிறக்கின்றது. நம்முடைய கர்மாவை நாம் மட்டும் அனுபவித்தே கழிக்க முடியும். நமக்காக மற்றவர்கள் அனுபவிக்க முடியாது. ஆனால் மற்றவர்களால் நம் கர்மா அழியும். நான் இதை பலமுறை உதாரணத்தோடு உனக்கு நான் கூறியிருக்கிறேன். திரும்பவும் உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன். உதாரணத்திற்காக நம்மை ஒருவர் அசிங்கப்படுத்துகிறார்கள், நம்மை ஒருவர் அவமானப்படுத்துகிறார்கள், நம்மை ஒருவர் கெடுக்க நினைக்கிறார்கள் என்றால் நம்முடைய கர்மாவை அவர்கள் கழிக்கிறார்கள் என்று அர்த்தம். அதாவது நம்முடைய கர்மாவை அவர்கள் பெற்றுக்கொண்டு நமக்கு மோட்சம் அளிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதேதான் உனக்கும். நீ ஒருவரை அவமானப்படுத்தும் போதும் கஷ்டப்படுத்தும் போதும் அவர்களுடைய கர்மாவை நீ பெற்று கர்மாவை அதிகப்படுத்திக் கொள்கிறீர். முடிந்தவரை நன்மை செய். அப்படி நன்மை செய்ய முடியாவிட்டால் தீமைகள் செய்வதை முற்றிலும் கைவிடு. அதைத்தான் உன் சாயப்பா பலமுறை கூறுகிறேன். முடிந்தவரை நல்லதை செய், நல்லதை பேசு, நல்லதை செய். நம்மை சுற்றி நல்ல விதமான சக்தியை தரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய் என்று நான் உன்னிடம் கூறுகிறேன். அப்பொழுது நிச்சயம் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும், சந்தோஷமாக மாறும். வாழ்க்கையில் உனக்கான நிம்மதி என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் பிரச்சனைகளையும் பிரச்சனைக்கு உரியவர்களையும் தூரத்தில், அதாவது வெகு தூரத்தில் வைக்க வேண்டும் என்று நான் உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். தேவையில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது மிக மிக தவறு என் செல்லமே. நாம் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது வேறு எங்கு செல்லும் இடத்திலோ நம்மை ஒருவர் தாக்கும்போது அது பேச்சால் அல்லது வேற ஏதாவது ஒன்றில் நம்மை அவர்கள் கஷ்டப்படுத்தும் போது அந்த கோபத்தையும் வெறுப்பையும் நம்முடன் இருக்கக்கூடிய உறவுகளிடமோ அல்லது நம்மை நம்பி வந்தவர்களிடமோ அதை காண்பிக்கக்கூடாது.
நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாமே தவிர வேறு எதற்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாம். நீ நீயாகவே வாழ்க்கை வாழ ஆசைப்படு. வாழ்க்கையே சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும். பிறகு உன்னை முந்திச் செல்பவர்களை கண்டு கண் கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். இந்த உலகத்தில் தூற்றுபவர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். நீ எதை செய்தாலும் ஐயோ இதையா செய்கிறாய், இது சரியாக வராதே என்று அபச்சொல் சொல்லி அதை தடுத்து நிறுத்தத்தான் இந்த உலகத்தில் ஆட்கள் இருப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொண்டால் நம் லட்சியத்தை அடைய முடியாது தானே. ஆகவே உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? உன் கடமையை நீ செய்து கொண்டே இரு. உன் மனம் என்பது எப்போது கனத்த அமைதியுடன் இருக்கின்றது. சில நிகழ்வுகளின் வெளிப்பாடுதான் உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயிருக்கின்றது. உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதை நிம்மதியாக வைத்து கொள்ள வேண்டும். மனம் என்பது சுத்தமான ஒரு கோவிலை போல்தான் வைத்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா நான் இருக்கும் இடமாக வைத்துக்கொள். அதில் குப்பை என்னும் கவலை, விரக்தி, துக்கம், பேராசை இவை எல்லாவற்றையும் போட்டு அதை அசுத்தப்படுத்தக்கூடாது. ஆகவே பிறரை பற்றி பேசுவது, பிறரை பற்றி நினைப்பது முற்றிலும் தவிர்த்து விட்டு தன்னை பற்றியே நீ உன்னை பற்றியே தான் சிந்திக்க வேண்டும். நாம் எப்படி முன்னேற வேண்டும், நாம் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பது பற்றி சிந்தி, யோசனை செய். நிச்சயம் உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி இருக்கும். அதை சரி செய்ய உன் சாயப்பா உன் கூடவே நான் இருக்கிறேன். உன் மனம் சரியில்லை என்றால் என் முன் அமர்ந்து 5 நிமிடம் என்னை மனதார நினைத்து வணங்கு. என்னுடைய நாமத்தை சொல். உன்கிட்ட உள்ள கவலைகளை எல்லாம் என்னிடம் கொட்டிவிடு, நான் தீர்த்து வைக்கின்றேன். விரைவில் அனைத்தும் மாறி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, உன் சாயப்பா சீரடியிலிருந்து உனக்கான நல்லதொரு செய்தியை சொல்லிவிட்டேன் அல்லவா? நிம்மதியாக இரு. இப்பொழுதுதான் என் செல்ல குழந்தையின் முகம் மலர்ந்து காணப்படுகிறது. இதை பார்க்கும்பொழுது எனக்கே மனம் திருப்தியாக இருக்கிறது. என் செல்ல பிள்ளை மலர்ந்த முகத்தோடு இருப்பதை பார்ப்பதற்கு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.